ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோஸ் வந்து முருகருக்கு கந்தசஷ்டி விரதத்தை நான் எப்படி இருக்கணும், எதனால் அப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான், அதோட விசேஷத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது செகண்ட் வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோஸ் எல்லாம் அந்த ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தான். இதில் தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு முருகரை பற்றி சொல்ல போகிறேன். ஏற்கனவே கந்தசஷ்டி விரதம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து தெளிவாக போடுறதால இந்த ஒரு இன்னொரு வீடியோ செகண்ட் பார்ட்டாக போடுறேன். முருகரை பற்றி நம்ம சொல்லணுன்னா அதுக்கு மிகையே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு நம்மளுக்கு எத்தனையோ விரதம் இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதம்னா அது மகா கந்தசஷ்டி விரதம் தான். ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டியை தான் மகா கந்தசஷ்டி விரதமாக கொண்டாடுறோம். இந்த வருஷம் மகா கந்தசஷ்டி விரதம் அக்டோபர் 27 அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு வருது, அதாவது நெக்ஸ்ட் மந்த்து. இதை வந்து 48 நாள், அதாவது கந்தசஷ்டி விரதத்தை 48 நாள் இருக்கிறவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி தொடங்கி அதுக்கப்புறம் 27ஆம் தேதி, அதாவது நெக்ஸ்ட் மந்த் 27ஆம் தேதி முடிக்கலாம். அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முந்தின நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து சாமி படம், பூஜை அறை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மறுநாள் காலையில் எழுந்து நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். 21 நாள் கடைபிடிப்பவங்க வந்து அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி அதுக்கப்புறம் அக்டோபர் 27ஆம் தேதி முடிக்கலாம். அதே மாதிரி வந்து 6 நாட்கள் இருக்கிறவங்க அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி, அதாவது நெக்ஸ்ட் மந்த் 22ஆம் தேதி, 10ஆம் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. ஒரு நாள் மட்டும் இருக்கிறவங்க அன்றைக்கி வந்து 27 அன்னைக்கு இருப்பாங்க. அன்னைக்கு சஷ்டி விரதம் இருக்கிறவங்க மட்டும் இருக்கலாம். அதாவது ஃபுல் டே விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருப்பாங்க, ஒரு நாள் விரதம் மட்டும். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க உடல்நிலையை பொறுத்தது நம்ம என்னென்ன விரதம் இருக்கிறோன்றத தேர்வு செஞ்சுக்கலாம். பால் பழம் விரதம், மிளகு விரதம், இல்லை ஒரு வேளை சாப்பாடு மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச வேலையெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கலாம்.
அப்படி கடைபிடிக்கிறவங்க வந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே, காலையிலையும் சாயந்தரத்துலேயும் ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து வழிபடலாம். அப்படி போக முடியாதவங்க வீட்டிலே வந்து நம்ம சுவாமி படத்தை வச்சுக்கிட்டு, முருகர் படத்தை வச்சு நம்ம அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக நம்மளால் எது முடிஞ்சதோ, பாலோ பழமோ எது வச்சு நம்மளால் சிம்பிளாக செய்ய முடியுதோ அதை வச்சு அவங்கள வழிபட்டு வரலாம். இந்த விரதத்தை வந்து வழிபடும் போது நம்ம கந்தசஷ்டி கவசம் பாடியோ இல்லை நமக்கு தெரிஞ்ச பதிகங்கள் படித்து நம்ம அதை வழிபடலாம். அப்படி நம்மளால் படிக்க தெரியலைன்னா பாட்டு நம்ம போட்டு விட்டுட்டு, அதாவது டேப்பில் போட்டு விட்டுட்டு கூட, ஃபோனில் போட்டு விட்டுட்டு கூட நம்ம சுவாமி கும்பிடலாம். இந்த விரதத்தை வந்து மாலை அணிவிச்சும் இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மஞ்சள் காப்பு கட்டிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் இருக்கலாம். அப்படியும் இல்லாதவங்க சிம்பிளாக வெறும் படம் வச்சு நம்ம இப்படி தான் இருக்க முடியும்னு நினச்சி கூட இருக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. சஷ்டி விரதம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இருக்கிறவங்க அன்றைக்கி சாயந்தரம் வந்து, அதாவது நம்மளால் என்ன விரதம் இருக்க முடியுமோ அதை தேர்வு செஞ்சு காலையில் எழுந்தோடனையும் முருகர் படத்துக்கு முன்னாடி நின்று நாங்கள் இதனால தான் நாங்கள் வேண்டிக்கிறோம், எனக்கு இந்த ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு, நான் இதனால் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் சூரசம்ஹாரம் நம்ம கோயிலுங்களுக்கு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது கோயிலில் நடக்கும், அதையும் பார்த்துட்டு அதை முடிச்சுக்கலாம் வீட்டுக்கு வந்து. அப்படி இல்லைன்னா நிறைய இப்போ சேனல்ஸுங்களை போடுறாங்க திருச்செந்தூரில் நடக்கிறதெல்லாம், அதை நம்ம நேரடி சேனல் பார்த்துட்டு கூட அந்த விரதத்தை சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் பார்த்து முடித்த பிறகு நம்ம தலை குளிச்சுட்டு சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம், மெயினாக வந்து தயிர் சாதம் அவரை குளிர்விக்கிறதுக்காக சொல்லுவாங்க. தயிர் சாதம் வச்சு படைச்சிட்டு அந்த சாதத்தை நம்ம சாப்பிட்டு அன்றைக்கி விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு சிலர் திருக்கல்யாணத்தை பார்க்குற வரைக்கும் விரதத்தை முடிக்க மாட்டாங்க. திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்து விரதத்தை முடிச்சுப்பாங்க. அவங்கவுங்க குடும்ப வழக்கம் எதுவோ அதை பார்த்துட்டு செஞ்சுக்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா? நான் இதோட முடிச்சுக்கிறேன் வீடியோவை. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், thanks for வாட்சிங்.